Hi, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம ponniyin selvan தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சக்கரவர்த்தியுடைய திருக்குமாரி குந்தவை பிராட்டி தான் இந்த மாதிரி பெண்ணரசு செலுத்துறதா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஜோதிடர் வந்து கொஞ்சம் வந்தியத்தேவனுடைய முகத்தை உத்து பார்க்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வீட்டிலிருந்து போனது குந்தவை தேவி தானா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறாரோ அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கான அறிகுறி ஒன்றுமே தெரியல. சுத்தமாக தவறு தம்பி. சுந்தர சோழ மகாராஜா தஞ்சையில தான் இருக்கிறாரு. குந்தவை பிராட்டி பழையாறையில இருக்கிறாங்க போல இருக்கு. மேலும் மேலும் என்ன நிறுத்திட்டீங்க? பகல்ல பக்கம் பார்த்து பேசணும், இரவுல அது கூட பேசக்கூடாது. ஆனாலும் உங்ககிட்ட சொன்னா பாதகம் இல்லை. இப்போ சக்கரவர்த்திக்கு அதிகாரம் ஏது? இப்போ எல்லா அதிகாரத்தையும் பழுவேட்டரையர் அல்லவா செலுத்துறாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு ஜோதிடர் வந்து வந்தியத்தேவனுடைய முகத்தை ஒரு தடவை உத்து பார்க்குறாரு. ஜோசியரே, நான் பழுவேட்டரையருடைய ஒற்றன் கிடையாது. அப்படி சந்தேகப்பட வேண்டாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராஜ்ஜியங்களும் ராஜ வம்சங்களும் நிலைச்சு நிக்காம பத்தி சொன்னீங்க. நான் பிறந்த வாணர் குலத்தையும் உதாரணமா சொன்னீங்க. தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க. சோழ வம்சத்தினுடைய வருங்காலம் எப்படி இருக்கும்? சந்தேகம் கொஞ்சம் கூட இல்லாம நான் சொல்றேன். சோழ பேரரசு இப்போ வளர்பிறை சந்திரனா வளர்ந்துகிட்டே இருக்கு. பௌர்ணமிக்கும் பல நாள் இருக்குது. இதனால சோழ சாம்ராஜ்யம் இன்னும் வளர்ந்துகிட்டே இருக்கும். வந்தனம். இன்னும் ஒரு விஷயம் மட்டும் முடியும்னா சொல்லுங்க. எனக்கு கடல் இல்ல கப்பல் பிரயாணம் செய்யணும்னு ரொம்ப விருப்பம் இருக்குது. அந்த விருப்பம் நிச்சயமா கைகூடும். Okay, bye.